கடையில் கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. நம்மளே வந்து சூப்பராக ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லாமல் சால்ட்டு மட்டும்தான் நம்ம அதில் சேர்த்துருக்கோம். அதுதான் ப்ரிசர்வேட்டிவ். இந்த பீஸா சீசனிங் இருக்கு இல்லைங்களா, இந்த இந்த பவுடர் வந்து எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணணும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். இது எவ்வளோன்னு சொல்கிறேன் பாருங்கள், நூற்றி பத்தொம்போது ரூபா என்னமோ இது. அதனால் இப்போ நானே இது ப்ரிப்பேர் பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து தெரியல உங்களுக்கு பீஸா சீசனிங் என்னன்ட்டு. அதுக்கு நான் என்ன பொருள் எடுத்து வச்சுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரவள்ளி வீட்டில் இருந்தது, நல்லா அலசி வச்சுக்கிறதுனால இந்த மாதிரி கலர் வந்து உங்களுக்கு கருப்பாக தெரியுது. ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது, செடியிலேருந்து எடுத்தேன். அப்புறம் நல்லா துளசி, இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பிடி, அதே மாதிரி அது ஒரு பிடி. நல்லா அலசி ஃபேன் காற்றுல உணர வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் நிழலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன், அடுத்து வந்து நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன், இந்த துளசியும் கற்பூரவல்லியும் ஓடிஜியில் வச்சு நல்லா ட்ரை பண்ணிட்டேன் பார்த்தீங்களா, தெரியுதா? நீங்கள் அப்படி இல்லைன்னா நிழல் உணத்தில் உலர்த்தி வச்சிங்கன்னா நல்லாவே காஞ்சிரும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி காயணும். அப்போ தான் வந்து எதுவுமே கெட்டு போகாமல் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இதுவுமே வந்து கொஞ்சம் சூடு பண்ணிட்டேன். நீங்கள் வந்து வறுத்து போட்டுக்கோங்க. நான் ஓடிஜியில் வச்சு சூடு பண்ணிட்டேன். ஒரு ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூன் தான் எல்லாமே சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு. அடுத்து வந்து இது வந்து ரெண்டு பிடி, நான் அப்பயே பார்த்துருப்பீங்க. ஒரு நாலு காஞ்ச மிளகா, ஒரு அரை ஸ்பூனுக்கு உப்பு வச்சுருக்கேன். எல்லாமே அப்படியே லைட்டாக சூடு காட்டிட்டேன். இது ஆற வச்சுட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ண போகிறோம். இப்போ வந்து இதையெல்லாம் நல்லா ட்ரை பண்ணி மிக்சி ஜாரை வச்சுட்டு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பொருள் மிஸ்ஸிங்கு, அது என்கிட்ட இல்லை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருநூறு பத்திரின்னு சொல்லுவாங்க, ஒரு இலை. அதாவது வந்து அது நல்லா ஒரு துளசி மாதிரியே கதிர் விட்டு வரும். அந்த இலை இருந்தால் நீங்களும் இதே மாதிரி காய வச்சு சேர்த்துக்கோங்க. அது என்கிட்ட இல்லை வீட்டில். அப்புறம் இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து அரை ஸ்பூன் வந்து பிளாக் சால்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து நார்மல் கல் போட்டேன். இது வந்து பிளாக் சால்ட்டு. இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா பவுடர் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப பவுடராகவும் இருக்கக்கூடாது. நல்லா சூப்பராக ஒரு வாசனையாக இருக்குது அந்த ஓமெல்லாம் சேர்த்து. இப்போ அதை அப்படியே ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எதுக்கு வேணால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் போய் இரநூறுபா நூறுரூபா கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. இங்கே பார்த்தீங்களா நான் அதுலேயே தான் போட்டுக்கிறேன். ஏற்கனவே காலி பாட்டில் இது, இதில் எடுத்து நான் போடுறேன். இந்த திருநீற்று பத்திரின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது இருந்தால் இன்னுமே நல்லா வாசனை நல்லா கே இருக்கும். பேசில் போடுவாங்க, அதுதான் அது பேசிலுங்கிறது கூட. எல்லாத்தையும் போட்டுட்டு நான் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த பாட்டிலில் வந்து ஆஃப் பாட்டில் வந்திருக்கு. இதே இன்னும் கொஞ்சம் இருக்கும். போட்டேன்னா நூற்றி பத்து ரூபாவோ என்னமோ இருபது ரூபா இருபத்தி இருபது ரூபா போட்டிருக்காங்க. இந்த வந்து சீசனிங் பிஸ்ஸா சீசனிங் வந்து மசாலாவை நம்மளே ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா? நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கடையில் கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. நம்மளே வந்து சூப்பராக ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லாமல் சால்ட்டு மட்டும்தான் நம்ம அதில் சேர்த்துருக்கோம். அதுதான் ப்ரிசர்வேட்டிவ். நிறைய டிஷ்ஷுக்கு செய்துக்கலாம். பீஸா எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?